இந்த சின்ன மாட்டு வண்டி போட்டியினை கொடி அசைத்து துவக்கி வைப்பவர் சப்பானி முருகன், அகில இந்தியா பார்வர்ட் பிளஸ் இளைஞரணி அமைப்பாளர். ஆரம்பத்துல ஸ்பீடா போய்க்க. நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள். அருள்மிகு மூக்கம்மாள் கோவில் ஆலய தாய் மீனம்மாள் ஆலய கோவிலும் ஆண்டி கடைசி வெள்ளி திருவிழாவினை முன்னிட்டா நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள்.
போடு போடு, தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி தள்ளி போட்டு, தள்ளி வச்சுக்கோங்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலிபட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலிபட்டி முதலாவதாக. இரண்டாவதாக பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு சுந்தரம் குதிரை மொழியா சிங்கிலி வட்டியா, சுந்தரம் குதிரை மொழியா சிங்கிலி வட்டியா, ஆரை குடியா, இலங்கை கோமா சாப்பி முடியா, கம்பத்து பட்டியா, பூலா காலா. நடந்து கொண்டிருக்கின்ற பையன்
போடு, தள்ளி தள்ளி போடு, கொஞ்சம் தள்ளி.
நான் சொல்லிட்டேன், ஒரே உடனே பையன் போயிடக்கூடாது. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னவாட்டு வண்டி பந்தயத்தால் மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா
அவங்களோட அட்வான்ஸாக வச்சுக்கோங்கண்ணே. ஒரு
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சுந்தரம் குதிரை மொழி. முதலாவதாக சுந்தரம் குதிரை மொழி. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இல்ல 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 சுந்தரம் குதிரை மொழி மட்டும்தான். முதலாவதாக சுந்தரம் குதிரை மொழி பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா மலையாள நாயக்கர் நினைவாக எம் ஆனந்த் சிங்கிலி வட்டி செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் சிங்கிலி வட்டி. அவங்க டவுன் காசே கொடுக்கல, மயிலையும் காலி கொடுத்தாங்க. பன்னெண்டாவது கேள்விப்படியா எஸ் டி செல்வமணி எஸ் ஊராட்சி மன்ற தலைவர் நெருஞ்சிப்பட்டி. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு முதல் இடத்திலே பிடிப்பதற்கு செந்தூரான் காடமங்கலம் மொழிநீது கலையரசு காடமங்கலமா.
அவங்களோட கொஞ்சம் தள்ளியே வச்சுக்கோங்க. ஆ,
முதலாவதாக சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு சுந்தரம் குதிரை மொழியா சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரமா. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மதையானை நாயக்கர் நிர்வாக எம் ஆனந்த சிக்கிலி வட்டியா, கேடிமணி ஓட்ட மாறு பேர் என்ன? எஸ் பி செல்வமணி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் நெருஞ்சி பட்டியா. பி பி எம் பண்ணேசார் நினைவாக இம்மா இம்ரான் கான் கூழாங்காலா. எஸ் பால்பாண்டி கம்பத்து பட்டியா. நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் முத்துமீனால் ஜெகவீரபுரம்.
அப்படியே போங்க. ரைட்டில் வச்சுக்கோங்க, ரைட்டில் வச்சுக்கோங்க.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுந்தரம் குதிரை மொழி இரண்டாவதாக.
ஆ சரி வாங்க, மாறிங்க.
மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
அப்படியே ரெண்டு ஜோடி விடுங்க.
மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டி என் இபி ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ்
இதை விடுங்க, அப்படியே விடுங்க, இதை விடுங்க.
சிக்கிலிப்பட்டியா. செல்வகுமார் ஊராட்சி மன்ற தலைவர் நெருங்கிப்பட்டியா. கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினான்கு ஜோடி காலையில் பதினான்கு ஜோடி காலையில் பந்தயத்திலே தற்சமயம் கடுமையான போராட்டம்.
ஆ அப்படியே போய் ஓடுங்க, ஓடுங்க, தள்ளி விடுங்க. ஒட்டாதீங்க, மாடை ஒட்டாதீங்க. போட்டு அண்ணே கொஞ்சம் தள்ளி போங்கண்ணே. ஏண்ணே ஒட்டி வச்சிருக்கீங்க வாட்டை? போங்க போங்க, முன்னாடி போயிருங்க.
சுந்தரம் குதிரை மணியா கடுமையான போராட்டம்.
போட்டோம்,
மூன்றாவது நாலாவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு
போங்க போங்கண்ணே. என்ன கேட்காதீங்க, போயிட்டே இருங்க. ஆமாம், போங்க போங்க.
ராஜலிங்கமா கேடி மணியா கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பதினான்கு ஜோடி காளைகள்.
ரைட்டு, கொஞ்சம் தள்ளியாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் தள்ளியாக போட்டு, கொஞ்சம் தள்ளியாக போட்டு, இன்னும் கொஞ்சம் தள்ளி போங்க.
பதினான்கு ஜோடி காளைகள் வந்த பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார் சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம்.
போமாம்மா. ஆ இதுதான் அளவு. அது பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலாம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலுக்குள்ள மயில் துணை சாரதி நடுக்காட்டூர் கணேஷ். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு
இல்லை இல்லை இல்லை, அதுதான் கரெக்டு. இதில் இருக்கட்டும்.
வேணாச்சன வேளாண்தேவர் மாணவர் கருதல் கொள்ள மாசன் ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால் பக்கவாட்டியார். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது சுந்தரம் குதிரைமொழி. மூன்றாவதாக மாரிச்சல் ஓட்டுற மாடு. ரைட் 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 நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன். இல்ல மாரி மாரிச்செல்வம் பேர் இதுல பால் பாண்டி கம்பத்துப்பட்டி, பால் பாண்டி கம்பத்துப்பட்டி மட்டும்தான் இருக்கு. ஜாயிண்ட் பேர் கொடுக்கல. முதலாவதாக வந்து கொண்டிருக்க போட்டும் லைட்ட மூவ் லைட்ட மூவ் நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினான்கு ஜோடி காலையில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்த சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா சுந்தரம் குதிரை மொழி ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் சுந்தரம்.
ஏ விட்டுட்டு எடுப்போமா? விட்டுட்டு எடுப்போமா? ஆ ஏண்டாச்சும் ஏதாச்சும் ஒரு ஓரம் இடம் இடம் கிடைக்கும் போது விட்டுருங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது இருங்க இருங்க
எங்கிட்டாச்சும் விடுங்க, உங்களுக்கு இடம் கிடைக்கும் போது கொஞ்சம் அட்வான்ஸாக போய் விட்டுக்கோங்க.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது வீர முனியசாமி இலங்கை குளம் தங்க அரியநாச்சி கே வேப்பங்குளம்.
அதானே அட்வான்ஸாக போய் விடுங்கண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் வண்டு முருகன். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா வேணாச்சல உள்வலிங்க தேவர் மாதவர் கருதல் கொள்ள மாசன் ஜாகிர் ஹுசேன் புல்லாங்கால் எஸ் பால்பாண்டி கம்பத்து பட்டியா புல்லாங்காலா கம்பத்து பட்டியா காட மங்கலமா குதிரை மொழியா மகமயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர் டிஎன்இபி ஆப்பனூரா சிக்கிலி பட்டியா.
விடுங்க விடுங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, ஏற்றி நிப்பாட்டுங்க. ஆ பஸ் ஸ்டாண்டு போடானே, ஏற்றி நிப்பாட்டுங்கண்ணே சும்மா. வா. ஆ அப்படி போய் நிப்பாட்டுங்க.
முதல் ஐந்து இடங்கள், முதல் ஐந்தா கடுமையான போராட்டம்.
எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துக்கோங்கண்ணே.
மாணவர் கருதல் குளம் பாண்டியா ஆப்பனூர் வந்து முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா
கீரை குறைங்க. ஆ போட்டோம். ஆ தள்ளியே வச்சுக்கோங்க.
கடுமையான போராட்டம்.
இல்லை இல்லை இது போங்க, இதுலேயே போட்டோம், இதுலேயே போட்டோம். இருங்க இருங்க, போவோம். போட்டோம். ஆ ஆ
இரண்டாவதாக சுந்தரம் குதிரைமொழி, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதார் வீர முனியசாமி ஊராட்சி மன்ற தலைவர் இலங்கை குலமா மகமயப்பட்டுரை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூரா பால்பாண்டி கம்பத்து பட்டியா வேளாண்மை மறவர் கருதல் குளம் ஜாகிர் ஹுசன் கசன் புல்லாங்கால மதியானை சிங்கிலி வெட்டி முருகனா.
போட்டு போட்டு போட்டுனே இருங்கண்ணே. போதும் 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 அண்ணே, போதும். அப்படியே போட்டோம். லைட்டாக மெதுவா, லைட்டாக மெதுவா. ஆ ஆ அப்படியே போங்க, அப்படியே போங்க. ஆ சுத்திருமா? ஆமாம். ஆ சுற்றிருச்சுனாலும் நல்லது தான். இல்லை சரி, ஆ அப்படியே அப்படியே செஞ்சிருவோம். ஆ வரல வரல போட்டு இருங்க, போங்க. இருங்க இருங்க, மாடு இதுலேயே போட்டேன், இதுலேயே போட்டோம்னே. தள்ளி தள்ளும் போகாதீங்க. அஞ்சு அஞ்சு செகண்டு போங்க, ஒரு அஞ்சு பார்த்து போங்க. டாடாடாடா வாங்க போங்க. மாடு இப்படி வரும், வரும். ஏறுனே. ஒரு அஞ்சு நிமிஷம் மெதுவா போங்கண்ணே. அண்ணே மெதுவா ஸ்லோ பண்ணுங்க அப்படியே. ஆ ம் ஆ போங்க. ஆ ரைட்ண்ணே. நாலா?
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பதா ஓட்டி வருகின்ற சுத்தி நத்த முத்து துணைச்சாரை மாறி செல்வார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது வேணாசான வில்வலிங்க தேவர் மாணவர் கருத்தல் கொள்ளாம் ஆசான் ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால் மாணவர் கருத்தல் கொள்ளாம் பாண்டியா மறவர் கருத்தல் கொள்ளாம் மயிலா சுத்தி நத்த முத்தா. முதல் இடத்திலே பிடிப்பதற்கு தமிழகத்தின் தலை சிறந்த சாரதிகளின் கடுமையான போராட்டம். முதல் இடத்திலே பிடிப்பதற்கு மயிலா பாண்டியா சுத்தி நத்த முத்தா முத்தா மயிலா பாண்டியா மாணவர் கருத்தல் கொள்ளாம் மயிலா மாணவர் கருத்தல் கொள்ளாம் பாண்டியா சுத்தி நத்த முத்தா. சுதீரா நடுக்காட்டூர் கணேசா மாறி செல்வம். அதே மூணு பேரும் ஒண்ணு பேரும் தெரிஞ்சவங்க. யாருக்கு யாரும் அடுத்துருவா, யாருக்கு யாரும் அடுத்து வேணாமே, யாருக்கு யாரும் அடுத்து வேணாம். முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம்.
மெதுவா மெது
சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனாள் ஜெகவீரபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரின் மாணவர் கருத்தல் பையன் மாரிச்சாரி நடுக்காட்டூர் கணேஷ்.
போங்க. இல்லை நீங்கள் போக வேண்டாம், போக வேண்டாம்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
போய் ஏறுங்க, ஏறும் போது ஏறிக்கங்கண்ணே. தள்ளி வைங்கண்ணே. ஏன் ஒட்டுறீங்க? அவங்க
அந்த புல்லட் யாருப்பா? அந்த மூணு மாட்டுக்கு பின்னால டூ வீலர் ஓரம் பண்ண பாட்டு வண்டி சாரியா பாத்துங்க. மைக்கு டாச்சேன் ஏனே கோளாறு பண்ணது. ஹலோ ஹலோ போடுங்க மைக்கு கொஞ்சம் போயிட்டேன். அப்படியே அப்படியே வச்சுனேன் அப்படியே வச்சுனேன். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சக்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனாள் ஜெகவீரபுரம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் பால் பாட்டி கம்பத்துப்பட்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேணாசானா வில்வலிங்க தேவர் மாணவர் கருத்தல் கொள்ளாம் அசான் ஜாக்கிர் ஹுசேன் புள்ளாங்கால். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டி என் நீவி ஆப்பனூர் முத்துவேல் ரயில்வே போலீஸ் ஆத்திக்கிணறு இணைந்து நான்காவதாக.
ஏன் கொஞ்சம் தள்ளி போங்க.
நான்காவது நாலாவது மாடு ஐந்து ஜோடி கணக்கு.
அவங்கள அனுசரித்து போங்க, கரெக்டாக இருக்கும்.
யார் யார் அடத்துறாதீங்க, யார் யார் அடத்துறாதியா? ஆமாண்ணா எங்களுக்கு தெரியாது, ரிசல்ட் தெரியாது, நாங்க பார்க்க முடியாது, யார் யார் அடத்துறாதியா? ஒரு மீடியம் போயிடலாமே, யாராச்சும் ஒரு ஆளு ஏன் ஒரு ஆள் ஒரு ஆள் அங்க காட்டி விடுங்க.
ஆமா, ஒரு ஆள் அப்படி லைட்டா காத்து ஓடியாங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் பதினான்கு ஜோடி காளைகள், பதினான்கு ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் இடத்தினார் தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் காடமங்கலம் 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 முத்துமீனார் ஜெகவீரபுரம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் கொள்ள மயில் துணை சாரதி நடுக்காத்தூர் கணேஷ்.
இந்தா வந்துட்டு இவர் போதானா அவர். ஓய் எல்லை வந்துட்டு இந்தா இருக்கு எல்லை.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா. ஓட்டி வருகின்ற சாரதி துத்துநத்த முத்து துணை சாரதி மாரி செல்வா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பதா வேணாசான வில்வலிங்கத்தவர் மறவர் கரிசல் கொல்லம் ஜாகிர் ஹுசேன் அசன் புல்லாங்கார். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் கொல்லம் பாண்டி துணை சாரதி துணை. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கரிசல் கொல்லம் மயிலா, மறவர் கரிசல் கொல்லம் பாண்டியா, துத்தினத்த முத்தா, நடுக்காட்டூர் கணேசா, மறவர் கரிசல் கொல்லம் சுதீரா, மாரி செல்வமா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு கொடி எடுத்ததிலிருந்து மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைந்து முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் துத்தினத்த முத்தா. நான்காவது ஐந்தாவது இடத்தினை பிடிப்பதற்கு மதையான சிக்கலை வெட்டி முருகனா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, ஆப்பனூர் வட்டு முருகனா. கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தால் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா முத்துமீனா ஜெகவீரபுரம் சத்தீஸ்வரன் காடமங்கலம் காடமங்கலம் காடமங்கலம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் கொள்ள மயில் துணை சாரதி நடுக்காத்தூர் கணேஷ். இரண்டாவது இடத்தினை பிடிப்பதற்கு வேணாசான வில்வலிங்க தேவர் மாணவர் கருதல் கொள்ள வாசன் ஜாகிர் உசேன் புள்ளாங்காலா, முத்துமீனால் ஜெகவீரபுரம் சத்தி செந்துரான் காடமங்கலமா, எஸ் பால்பாண்டி கம்பத்து பட்டியா, மயிலா பாண்டியா முத்தா, மறவர் கருதல் கொள்ளம் பாண்டியா, மறவர் கருதல் கொள்ளம் மயிலா துத்தினத்த முத்தா, துணை சாதி நடுக்காட்டூர் கணேசா, மறவர் கருதல் குளம் சுதீரா, மாரி செல்வமா.
ஓட்டுங்கண்ணே அண்ணே ஓட்டுங்கண்ணே, மாடு பக்கத்தில் வந்துட்டு பாருங்க.
கடுமையான போராட்டம். மூன்று முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கு மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைந்த முதல் இடத்தினை பிடிப்பதற்கா முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா சத்தி செந்துரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். ராமநாதபுரம் மாவட்டம் முதல் இடத்தினை தனக்கு என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் ஆட்டின் உரிமையாளர் சத்தி செந்துரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தலுக்குள்ள மயில் துணை சாரதி நடுக்காட்டு கணேஷ். ஆனா யார் யாரும் அடைச்சிடாதியா, யார் யாரும் அடைச்சிடாதியா. ஜாயில வந்தபடி யாரு இறங்க கூடாது, ஜாயில வந்தபடி யாரும் இறங்கிறாதியா. பாண்டி என்ன, முத்தண்ண, மயில் என்ன, எல்லாரும் தெரிஞ்ச ஓட்டாளி, எல்லாருமே நல்ல ஓட்டாளி, யார் யாரும் அழைச்சிடாதீங்க. ஆமா, நல்ல முறையில ஓட்டி கொடுத்துருங்க.
நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் இயற்கையை நோக்கிய முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை தனக்காக தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் சத்தி செந்தூரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு பால்பாண்டி கம்பத்து பட்டியா வேணாசால உள்ளுள்ளிங்கத்தேவர் மறவர் கருதல் கொள்ளாம் அசன் ஜாகிர் ஹுசேன் கூழாங்காலா மாணவர் கருதல் கொள்ள மயிலா மறவர் கருதல் கொள்ள பாண்டியா சுத்தினத்த முத்தா. முதல் மூன்று இடங்களை பிடிப்பதற்கு மூன்று சாரலுக்கு இடையான கடுமையான போராட்டம். சத்தி சந்துரான் காட்டமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம் ஜெகவீரபுரம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தற்சமயம் எல்கையை நோக்கி முதலில் கொடி எடுத்து முதலாவதாக சத்தி சந்துரான் காடமங்கலம் முத்துமீனால் ஜெகவீரபுரம்.
ஓடுங்க ஓடுங்க அண்ணே, ஓட்டுங்கண்ணே.
இரண்டாவதாக வேணாசாலா விழுங்கியவர் மறவர் கருத்தல குளம் ஜாகிர் ஹுசேன் அசன் கூழாங்கால்.
பிடிக்கல, மாட்டை பிடிக்கலண்ணே.
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற கலைஞர் பால்பாண்டி கம்பத்துப்பட்டி எஸ் பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா.
சரி, ஏத்துன்னு பாட்டுங்க.
நிப்பாடிங்க டிரைவரனே, டிரைவரனே நிப்பாடிங்க, நிப்பாடிங்க டிரைவரனே. நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவது ஐந்தாவது இடத்திலே பிடிப்பதற்கா மதையானை மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா?
வந்துருச்சு.
மதையானை சிங்கிலிவெட்டி முருகனா ஆப்பனூர் ராஜலிங்கமா? கரெக்ட் தானே? யாரு முருகனா யாரு வரா? டிரைவரனே அப்படின்னு பாடிக்கிற நகரானே. ஆப்பனூர் ராஜலிங்கமா?